Talks Tamil மக்களுக்கு வணக்கம். டிஷ் டிவி டிடிஹெச்ல இருந்து ஒரு சூப்பரான நியூ கனெக்ஷன் ஆஃபர் அறிமுகப்படுத்தி இருக்காங்க. ஆறு மாதம் Tamizha Sports எஸ்டி மற்றும் ஹெச்டி பேக் இலவசத்துடன் Disney plus Hotstar, Zee five, Sun N X T போன்ற ஓடிடிக்கள் இலவசத்துடன் DishTV D T H new connection book பண்றது எப்படி, அதுல என்னென்ன சேனல்கள் வரும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போறோங்க. அதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு நீங்க புதுசா வந்திருந்தா மறக்காம டாக்ஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் நோட்டிபிகேஷன்ஸ் கொடுத்துக்குங்க.
தாத்தா, பாட்டி, ரிஷபண்ணா.
And it's a six!
D two H connection நேரடியாக இதயத்தை தொடும். இந்தியாவின் ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒன்றாக இணைக்கிறது. Channels, apps, H D, best plans. D two H, direct to heart.
Tamil Nadu முழுவதும் DishTV D T H new connection offer ஆறு மாதம் Tamizha Sports S D Pack இலவசத்துடன் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கும், ஆறு மாதம் Tamizha Sports H D Pack இலவசத்துடன் இரண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஒன்பது ரூபாய்க்கும் புதிய ஆஃபர் அறிமுகப்படுத்தி இருக்காங்க. இதுல என்ன சிறப்பு அப்படின்னா, நியூ கனெக்ஷன் ஆஃபர்ல ஓடிடி ஆப்ஸும் மூன்று வருடங்களுக்கு ஃப்ரீயா பார்த்துக்க முடியும். இதுல உங்களுக்கு வாட்சோ, ஃபேன் கோட், ஷார்ட்ஸ் டிவி போன்ற ஓடிடிகள் ஃப்ரீயாவே வந்துடும். இது கூட Zee five, Disney plus Hotstar, Sony LIV, Sun N X T, Raj Digital போன்ற இதுல ஏதாவது ஒரு ஓடிடி ஆப்பை நீங்க ஃப்ரீயா சூஸ் பண்ணிக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், வாட்சோ, ஃபேன் கோட், ஷார்ட்ஸ் டிவியோட ஜி ஃபைவ் ஆப் நீங்க ஆல்ரெடி சூஸ் பண்றீ பண்ணியிருக்கீங்க அப்படின்னா த்ரீ டேஸ்க்கு அப்புறமா ஜி ஃபைவ் ரிமூவ் பண்ணிட்டு டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டார் அல்லது Sony LIV போன்ற ஆப்ஸை கூட நீங்க ஃப்ரீயா ஆட் பண்ணிக்க முடியும். ஓடிடி ஆப்ஸ் பார்க்குறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஆஃபர் அப்படின்னே சொல்லலாம். மூன்று வருடங்களுக்கு ஓடிடி ஆப்ஸை நீங்க ஃப்ரீயா பார்த்துக்க முடியும். இது மாதிரி இதுல இரண்டாவது சிறப்பு என்ன அப்படின்னா, ஆறு மாதம் முடிஞ்சதுக்கு அப்புறமா Tamizha Sports S D Pack மாதம் நூற்றி அறுபத்தி ஆறு ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணா போதும். அதே மாதிரி Tamizha Sports H D Pack மாதம் இருநூற்றி பதினேழு ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணிக்க முடியும். ஆறு மாதங்களுக்கு பிறகு மூன்று வருடத்திற்கு இது போன்ற அமௌண்ட்ல நீங்க மாசம் மாசம் ரீசார்ஜ் பண்ணா போதும். மற்ற Airtel, Tata Play டிடிஹெச்ல எல்லாம் மந்த்லி பிரைஸ் இதை விட ரொம்ப ரொம்ப அதிகம் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. உங்களுக்கு இந்த ஆஃபர்ல DishTV D T H new connection ஆறு மாதம் Tamizha Sports S D, Tamizha Sports S D Pack இலவசத்துடன் புக் பண்ணணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரிகிற டிஷ் டிவி டீலர்ஸ் ஃபோன் நம்பருக்கு வாட்ஸ்அப் அல்லது கால் பண்ணி புக் பண்ணிக்கங்க.
Tamizha Sports H D பேக்ல Sun T V H D, Vijay T V H D, Zee Tamil H D, Vijay Super H D, K T V H D, Sun Music போன்ற தமிழ் சேனல்கள் எல்லாமே வந்துடும். அது மட்டும் இல்லாம Star Sports one Tamil H D, Star Sports two H D போன்ற ஸ்போர்ட்ஸ் சேனல்களையும், Chutti T V, Hungama, Nick, Sonic, Nick Junior போன்ற கிட்ஸ் சேனல்களையும் பார்த்துக்க முடியும். இது மட்டும் இல்லாம அனிமல் சேனல்களும் இந்த பேக்ல வந்துடும். உங்களுக்கு இந்த ஆஃபர்ல DishTV D T H new connection book பண்ணணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரிகிற டீலர்ஸோட வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட பேர், ஃபுல் அட்ரஸ் வித் பின்கோடு மற்றும் மொபைல் நம்பர்ஸை அனுப்பிவிடுங்க. நீங்க புக் பண்ண நான்குல இருந்து இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள்ள உங்க வீட்டுக்கு டெக்னீஷியன் வந்து டிஷ் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்க முன்னாடியே எந்த அமௌண்ட்டும் பே பண்ண தேவையில்லைங்க. டெக்னீஷியன் உங்க வீட்டுக்கு வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா நீங்க புக் பண்ண டீலர்ஸோட ஃபோன் நம்பருக்கு ஜிபே, ஃபோன்பே அல்லது பேடிஎம் மூலமா அமௌண்ட் அனுப்புனா போதும். அதே மாதிரி டெக்னீஷியன் கிட்டையும் எந்த அமௌண்ட்டும் கொடுக்க தேவையில்லை, எல்லாமே இதுலயே இன்க்ளூட் ஆயிரும். உங்களுக்கு இந்த ஆஃபர்ல DishTV D T H new connection வேணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரிகிற டீலர்ஸ் ஃபோன் நம்பருக்கு வாட்ஸ்அப் அல்லது கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. டிஷ் டிவி டிடிஹெச்ல ஒன் பிரஸ் பண்ணா சன் டிவி, டூ பிரஸ் பண்ணா ஸ்டார் விஜய், த்ரீ பிரஸ் பண்ணா கலர்ஸ் தமிழ் அப்படின்னு எண்பது சேனல்கள் வரைக்கும் வரிசையா ஃபேவரட் சேனல் செட் பண்ணிக்க முடியும். அதை பத்தி நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்காங்க. அந்த வீடியோ நீங்க இன்னும் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்திருக்கேன், மறக்காம கிளிக் பண்ணி பாருங்க. டிடிஹெச் சம்பந்தமா வேறு ஏதும் சந்தேகங்கள் இருந்தாலோ அல்லது அடுத்ததா எதை பத்தி வீடியோ வேணும் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது போன்ற டிடிஹெச், டெக், டெலிகாம் சம்பந்தமான வீடியோக்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்க டோக்ஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் நோட்டிபிகேஷன்ஸ் கொடுத்துக்குங்க.